சற்று முன் தமிழக ஆளுநர் நீக்கம், உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை எந்த ஒரு காரணமும் தெரிவிக்காமலே ஆளுநர் rn Ravi திருப்பி அனுப்பி வைக்கிறார். மேலும் மசோதாவை ஏன் திருப்பி அனுப்புகிறோம் என்ற காரணத்தை தெரிவிக்காவிட்டால் ஆளுநர் rn Ravi மனதில் என்ன இருக்கிறது என்பதை எப்படி தமிழக அரசால் தெரிந்து கொள்ள முடியும்? இப்படி அடுத்தடுத்து உச்சநீதிமன்றம் ஆளுநருக்கு எதிராக கேள்வி எழுப்பி வருவதால் தமிழக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழக ஆளுநர் rn ரவிக்கு எதிரான தமிழக அரசின் வழக்கு விசாரணையில் இன்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்ததாவது: தமிழக அரசு மசோதா ஒன்றை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறது. ஆனால் ஆளுநர் அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் தராமல் திருப்பி அனுப்பி வைக்கிறார். மேலும் இரண்டாவது முறையாக மசோதாவை ஆளுநருக்கு தமிழக அரசு அனுப்புகிறது. அப்படி மாநில அரசு இரண்டாவது முறையாக அனுப்பும் மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தந்தாக வேண்டும். ஆனால் அப்படி ஒப்புதல் தராமல் நீண்ட காலமாக மசோதாக்களை கிடப்பிலேயே போட்டு வைத்திருப்பது ஏன்? ஒப்புதல் தந்தாக வேண்டும் என்பதை தவிர்க்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்துவிட்டு கிடப்பிலேயே போட்டு வைக்கிறாரா ஆளுநர் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. அதேபோல் மாநில அரசு அனுப்பி வைத்த மசோதாவை நிறுத்தி வைக்கும் முடிவை எடுத்து விடுகிறார் ஆளுநர். அப்படி ஒரு மசோதாவை ஆளுநர் நிறுத்தி வைப்பது என முடிவு எடுத்துவிட்டாலே அது காலாவதி ஆகிவிடும். அப்படியான ஒரு மசோதாவை ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு alunar Ravi அனுப்பியும் வைக்கிறார். இது ஏன் என்பதற்கு ஆளுநர் தரப்பில் பதில் தெரிவித்தாலே வழக்கின் விசாரணையும் முடிவடைந்துவிடும். மேலும் தமிழ்நாடு அரசு அனுப்பும் மசோதாவை ஆளுநர் திருப்பி அனுப்புகிறார் அல்லது நிறுத்தி வைக்கிறார். சரி, என்ன காரணத்துக்காக ஆளுநர் இப்படி செய்கிறார்? ஆளுநர் தரப்பில் இந்த காரணம் தெரிவிக்கப்பட வேண்டும். அப்படி தெரிவிக்காத நிலையில் ஆளுநர் ரவியின் மனதில் என்ன இருக்கிறது என்பது மாநில அரசுக்கு எப்படித்தான் தெரிய வரும்? இவ்வாறு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடிக்கடி கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கிறதா, மாநில அரசுக்கு இருக்கிறதா என்ற கேள்வியும் உச்சநீதிமன்றம் இன்று எழுப்பியது. உச்சநீதிமன்ற நீதிபதி பர்திவாலா பெஞ்ச் இந்த வழக்கு விசாரணையை நடத்தி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக இந்த விவகாரத்தில் rn ரவிக்கு எதிராக தமிழக ஆளுநர் என்ற அடிப்படையில் ஒரு வழக்கையும் பல்கலைக்கழக வேந்தர் என்ற அடிப்படையில் ஒரு வழக்கையும் தமிழக அரசு தாக்கல் செய்தது. இந்த மனுக்கள் மீதான வழக்கு நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா, ஆர் மகாதேவன் அடங்கிய அமர்வு முன் விசாரிக்கப்பட்டு வந்தது. மேலும் இந்த நிலையில்தான் இருதரப்பு வாதங்களையும் கேட்ட சுப்ரீம் கோர்ட் தமிழ்நாடு ஆளுநர் rn ரவிக்கு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தது. இன்று இருதரப்பு வாதங்களும் நிறைவடைந்து தீர்ப்பும் ஒத்திவைக்கப்பட்டது. குறிப்பாக தமிழக அரசு ஆளுநர் ரவிக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கும் பட்சத்தில் அநேகமாக ஒரே மாதத்தில் alunar Ravi நீக்கம் செய்யப்படுவார், தமிழகத்திற்கு புதிய ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்ற தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்களை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது.